அன்பிற்குரிய நண்பர்களே, இப்போது நடந்திருக்கிற அல்லது நடந்து முடிந்திருப்பதாக கருதப்படுகிற ஒரு நிகழ்ச்சி, ஒரு உரை, அதற்கான பதிலுரை, சமாதான உரைகள், இதை பற்றிய என் கருத்துக்களை துரைமுருகன் மானத்தை விட்டு பதவியா, துரைமுருகன் மானத்தை விட்டு பதவியா என்ற தலைப்பில் நான் பதிவிடுகிறேன். ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியலை நான் உன்னிப்பாக கவனித்து வருகிற காரணத்தால் திரு துரைமுருகன் அவர்களை ஓரளவுக்கு எனக்கு தெரியும். ஒரு முறை திருமதி இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டிய காலத்தில் கலைஞரோடு நானும் திரு துரைமுருகனும் ஒன்றாக சிறைச்சாலையிலேயே, சென்னை சிறைச்சாலையில் இருந்திருக்கிறோம். எனவே அவரை பற்றிய, அவருடைய குணநலன்களை பற்றிய பரிச்சயம் எனக்கு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் அவர் என்ன பேசினால் என்ன பொருள் என்கிற அளவுக்கு எனக்கு தெரியும். திரு ரஜினிகாந்த் அவர்களோடு எனக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்றாலும் கூட அவர் அட்டைக்கத்தி வீரரா, வாய்ச்சொல் வீரரா, ஏதாவது அவருக்கு தெரியுமா அரசியலை பற்றி என்று அவரை பற்றிய சில கருத்துக்களும் நான் தொடர்ந்து கவனித்து மனதில் உள்வாங்கியிருக்கிறேன். அவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமே இந்த நிமிட என்னுடைய முயற்சி. சுற்றி வளைக்காமல் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், முதலமைச்சர்களை வைத்துக்கொண்டு திரு ஏவா வேலுடைய புத்தகமாம் கலைஞர் தாய் என்கிற புத்தகத்தை வெளியிடுகிற அந்த நிகழ்ச்சியில் திரு ரஜினிகாந்த் பேசிய பேச்சு என்பது அவர் திரு ஸ்டாலினையும் வைத்துக்கொண்டு பேசியது. முதலமைச்சர் அவர்கள் புதிய மாணவர்களை சமாளித்து விடுவார், ஆனால் பழைய மாணவர்களை, ஓல்டு பாய்ஸை சமாளிப்பது கடினம். ரேங்க் வாங்கி கொண்டு அப்போதும் வகுப்பை விட்டு வெளியே போக மாட்டேன் என்று அடம் பிடிக்கிற மாணவர்களை என்ன செய்வது என்று ஒரு சந்தர்ப்பத்தில் திரு துரைமுருகன் பெயரை கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அங்கிருந்த எல்லோரும், அதை கேட்டு கொண்டிருந்த அத்தனை பேரும், கைத்தட்டிய அத்தனை பேரையும் உள்பட திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டாலினுக்கு உதவுவதற்காகத்தான் இப்படி பேசுகிறார். சில மூத்த அமைச்சர்கள் ஸ்டாலினுக்கு உதவியாக இல்லை, தொந்தரவாக இருக்கிறார்கள்.
அரசியலில் அவர்கள்தான் ஸ்டாலினுக்கு ஆபத்தை உண்டாக்குவார்கள் என்கிற பொருள்பட பேசுகிற இருக்கிறார். சிலர் அதை ஸ்டாலின் சொல்லி பேசினார் என்கிறார்கள், எனக்கு தெரியாது. அதன் பின்னால் திரு துரைமுருகன் அவர்கள் அவரை குறிப்பிட்டு இப்படி பல்லும் போய் முடியும் போய் சொல்லும் போய் சொட்ட விழுந்த வயதான நடிகர்களெல்லாம் பதினெட்டு வயது இருபது வயது நடிகர்களோடு தொடர்ந்து ஹீரோவாக நடிப்பதனால்தான் இளைஞர்கள் சின்னவர்கள் இளையவர்கள் வர முடிவதில்லை நடிப்பு தொழிலுக்கென்று மிகச் சரியாக குறிப்பிட்டிருக்கிறார். அதன் முன்னால் ஏதோ சமாதானம் நடந்திருக்கிறது, வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். திரு ரஜினிகாந்த் என்றைக்கும் அவரின் நண்பர் என்று மனமுருகி நடித்திருக்கிறார். இந்த பின்னணியிலே யார் துரைமுருகன், யார் திரு ரஜினிகாந்த் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமே இந்த பதிவு. திரு துரைமுருகன் அவர்கள் ஒரு உண்மையான துணிச்சல்காரர். துணிச்சலை பற்றி எனக்கு எப்போதும் சந்தேகம் இருந்ததில்லை. பதவி பின்னால் ஓடுகிறவராக திரு துரைமுருகனை நான் அறிந்திருக்கவில்லை. கல்லூரிக்கு பணம் கட்டி சட்டை பேண்ட் எடுத்து கொடுத்து சோறும் போட்டு படிக்க வைத்து ஆளாக்கிய திரு எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் பலமுறை அழைத்த போதும் நான் உங்கள் கட்சிக்கு வரமாட்டேன், கலைஞரால் ஈர்க்கப்பட்டு நான் திமுகவில் இருக்கிறேன் என்று சொல்லி பலமுறை எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் மறுத்து திமுகவில் இருந்தவர். எனவே அவர் பதவி வெறிபிடித்தவர் என்று நான் சொல்லுவது என் மனசாட்சிக்கு எதிராக நான் பேசுவதாக அமையும். இவர் ஆசைப்பட்டிருந்தால் அநேகமாக திரு எம் ஜி ராமச்சந்திரன் ஆசைப்பட்டு என்கிற வார்த்தை கூட அதிகம், வருகிறேன் என்று வாய்ச்சொல்லாக இல்லாமல் தலையை அசைத்திருந்தால் கூட எம்ஜிஆர் இவருக்கு முக்கிய துறைகளை கொடுத்து இவரை அரவணைத்து காத்து தூக்கிவிட்டிருப்பார் அரசியலில். ஆனால் ஒரு கொள்கை பற்றோடு கலைஞர் கூடவே நின்றவர் திரு துரைமுருகன் அவர்கள். எனவே அவர் பதவி வெறிபிடித்தவர் என்று நான் சொல்லுவது என்பது சரியாக அமையாது. என்ன ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்வதற்கு முன்னால் அவரை பற்றி ஒரு மூன்றிரண்டு கருத்துக்களை நான் மூன்று நான்கு கருத்துக்களை சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்ததை சிலர் மறந்திருக்க கூடும், நினைவுபடுத்துவது என்னுடைய கடமை. அவர் எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ஆறு எம்எல்ஏவாக இருந்த காலத்தில் ஒரு சஃபாரி தான் இப்போதும் போட்டிருப்பார். டன்லப் தொழிற்சாலையினுடைய தொழிற்சங்க தலைவராக இருந்தார். அவர் அடிக்கடி உபயோகப்படுத்திய சொல் தொடர், எங்கள் பகுதியில் நான் தான் ஹீரோ, எம்ஜிஆர் அல்ல. பழைய பத்திரிகைகளை பார்த்து இதை உறுதி செய்ய விரும்புகிறவர்கள் உறுதி செய்து கொள்ளலாம். மிக வேகமாக பேசக்கூடிய ஆற்றலும் அறிவும் திறமையும் உள்ளவர், எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை. இதையும் தாண்டி எழுபத்தி ஆறு ஜனவரியில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட திரு துரைமுருகன் தான் முக்கிய காரணம் என்று அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்களாலே சொல்லப்பட்டது. யாரிடம் சொல்லப்பட்டது? திரு ராஜாராம், அன்றைய அமைச்சர், திராவிட கழகத்தினுடைய தூண்களாக பெரியாரோடு தொடர்ந்து பயணித்தவர் அவர். கலைஞரால் டெல்லிக்கு அனுப்பப்பட்டு சமாதான முயற்சியில் ஈடுபட்ட போது திருமதி இந்திரா காந்தி சொல்லி அனுப்பித்த காரணம் இது. இதுவும் அன்றைய பத்திரிகைகள் இருக்கிறது. விரும்புபவர்கள் தேடி பிடித்து பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். இவர் எமர்ஜென்சியின் போது திரு துரைமுருகன் பேசுகிறார். என்ன இருபது அம்ச திட்டம், ஐந்து அம்ச திட்டம், நாங்கள் இருபத்தி ஒன்றையே நிறைவேற்றிவிட்டோம். என்ன விதவைக்கு மறுமணம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்திரா காந்தி விரும்பினால் அதற்கும் நாங்கள் தயார். இங்கேயே திருமணம் நடத்தி வைக்க நாங்கள் எல்லா ஏற்பாடுகளையும் செய்வோம். இந்த இவருடைய திமிரான பேச்சுத்தான் திருமதி இந்திரா காந்தியால் சுட்டிக்காட்டப்பட்டு இதற்கு மேலுமா ராஜாராம் நான் பொறுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆட்சி கலைக்கப்பட்டது. திரு துரைமுருகனுக்கும் வாய்க்கொழுப்பு உண்டு என்பதை சுட்டிக்காட்டத்தான் இது. இந்த ஒரு நிகழ்ச்சி யூடியூபில் இப்போதும் இருக்கிறது. அவர் சொல்லியிருக்கிறார், கலைஞரோடு தனக்கு இருக்கிற பல சம்பவங்களை, நிகழ்ச்சிகளை, தொடர்புகளை எல்லாம் ஒன்று விடாமல் சுட்டிக்காட்டுகிறவர் அன்றைக்கு திமுகவில் ஒரு தூணாக இருந்த பெரும் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் கலைஞரை அருகில் வைத்துக் கொண்டே ஏதோ ஒரு வார்த்தை இவரை மரியாதையாக குறைவாக பேசிவிட இவர் அங்கேயே அந்த மனிதரை கலைஞர் முன்னாலேயே அடித்தது அடித்தேன் என்றும், ஆனால் கலைஞர் கட்சியை விட்டு கட்டம் கட்டி அனுப்பித்து விடுவார் என்று பயந்ததாகவும், ஆனால் கலைஞர் இல்லை, அவர் உன்னை பேசியதற்கு நீ அவரை அடித்தது நியாயம்தான் என்று கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து உச்சி முகர்ந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இப்போதும் அது யூடியூபில் இருக்கிறது, பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த மனிதர் இன்றைக்கு அவரால் வேகமாக செயல்பட முடியவில்லை என்பது உண்மை. ஆனாலும் கூட அறிவுக்கும் திறமைக்கும் அவரிடம் பஞ்சமில்லை என்று நான் உளமாற மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். ஒருவேளை திரு ஸ்டாலின் இவர் தலைக்கு மேலே தன் மகன் உதயநிதியை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் திரு துரைமுருகனை இப்படி சின்ன சின்ன அவமானத்துக்கு உள்ளாக்குவது என்பது தவிர்க்க இயலாதது என்றே நான் எண்ணுகிறேன். சரி, யார் இந்த ரஜினிகாந்த்? கொஞ்சமும் தைரியமில்லாதவர், கிட்டத்தட்ட ஒரு கோழை. அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதையெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை, போகட்டும். அவர் ஒரு மரியாதைக்குரிய ஒழுக்கமான நாணயமான மனிதரா அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். நான் அந்த தகவல்களையெல்லாம் சொல்லி என் நாவை அசிங்கப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. ஆனால் எப்படிப்பட்ட மனிதர்? கொஞ்சமும் தைரியமில்லாத கோழை. ஒரு இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நினைவுபடுத்தி இதை முடிக்கிறேன். ஒன்று, இலங்கையிலே ஒரு சினிமா கம்பெனி, பிரபலமான கம்பெனி, தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது. அதை திறந்து வைக்க திரு ரஜினியை அழைத்திருந்தார்கள். இவரும் வருகிறேன் என்று நிகழ்ச்சி நிரல் தயாரித்து உரிய விளம்பரங்கள் செய்யப்பட்டு விட்டன. அந்த நேரத்தில் திருமாவளவன் என்று எண்ணுகிறேன், இன்னும் ஒன்றிரண்டு பேரும் இருக்கலாம். இவர் இலங்கைக்கு போகக்கூடாது என்று கொஞ்சம் மிரட்டல் துணியில் பேச இவர் தன் இலங்கை பயணத்தை ரத்து செய்தார். ரத்து செய்துவிட்டு மறுநாள் சொல்லுகிறார், அந்த மாவீரர்கள் நடந்த இடத்தில் நானும் போய் நடக்க ஆசைப்பட்டேன், இப்படி கெடுத்து விட்டார்கள் எனக்கு பெரிய மன வருத்தம். இவருக்கு தைரியம் இருக்குமானால் யாராக இருந்தால் என்ன, இல்லை நான் போகிறேன், நான் ஒன்றும் அங்கிருக்கிற இலங்கை தலைவர்களோடு சிங்கள இன முதலாளிகளோடு கொஞ்சம் போகவில்லை, தமிழர்களுக்கு இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிற வீடுகளை அவரிடம் ஒப்படைக்கப் போகிறேன், இது தமிழ் தொண்டுதானே, தமிழர் நலங்கருதிதானே போகிறேன் என்று தைரியமாக சொல்லிவிட்டு போயிருக்கலாம். அந்த தைரியமில்லை. பின்னால் நீலிக்கண்ணீர் வடித்தார். ஒரு விமானத்தில் இவர் பயணம் செய்ய டிக்கெட் மாற்றிக்கொள்வதற்கு வரிசையில் இருக்கிறார். ஒரு பெண்மணி வந்து இவரிடம் கதறுகிறார்கள், அழுகிறார்கள். அநேகமாக நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கக்கூடும். இதெல்லாம் எல்லா பத்திரிகைகளும் புகைப்படங்களும் செய்தியும் தலைப்புச் செய்தியாக கூட வந்தது. எனக்கு ரிசர்வேஷன் இல்லை என்று மறுக்கிறார்கள். இதோ பாருங்கள், நான் கையிலே சீட்டு வைத்திருக்கிறேன், கொஞ்சம் அவர்களிடம் சொல்லுங்கள், எனக்கு உதவுங்கள் என்று திரும்ப திரும்ப கதறி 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 அழுகிறார். இவர் கொஞ்சம் கூட அலட்டிக் கொள்ளாமல் we will meet in the flight, we will meet in the flight என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார். அந்த அம்மையார் தமிழில் பேசுகிறார், அழுகிறார். என்னை விமானத்தில் ஏற அனுமதிக்கவில்லை என்பதுதான் அந்த அம்மையாருடைய குமுறல். இவர் எந்த உதவியும் செய்யாமல் சினிமாவில் தன்னை ஹீரோவாக காட்டிக் கொள்ளுகிறவர், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கெல்லாம் ஓடி வந்து உதவுவராக உதவுகிறார் உதவுகிறவராக ஹீரோவாக தன்னை முன்னிறுத்திக் கொள்கிறவர். உண்மையிலேயே ஒரு பெண்மணி கஷ்டப்பட்ட போது எந்த உதவியும் செய்யவில்லை. பல பேருக்கு அநேகமாக இது நினைவில் இருக்கும். இதுதான் இவர். இன்னொன்று, அரசியலில் ஈடுபட வேண்டும், கட்சி ஆரம்பிக்க வேண்டும், கட்சி ஆரம்பித்து முதலமைச்சராக வேண்டும் என்கிற நைப்பாசை இவருக்கு வந்தபோது தமிழருவி மணியன் போன்றவர்களெல்லாம் ஆகா ஓஹா ஓஹோ என்று இவரை பற்றி பேசி பத்து புஸ்ஸி ஆனந்தாக மாறி இவரை முதலமைச்சராகிவிடலாம் என்று ஒரு சபலத்தை உண்டாக்கிய காலம். தூத்துக்குடியில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்ற போது இவர் பழங்களும் பணமும் எடுத்துக்கொண்டு ஒரு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஆட்களை பார்க்க போனார். ஒருவர் கேட்டார், நீ யார்? நான் ரஜினிகாந்த். அப்படி என்றால் நீ யார்? நான் நடிகன். இவ்வளவு நாள் நீ எங்கே போயிருந்தாய்? இப்போது ஏன் ஒரு லட்சம் ரூபாயோடும் பணத்தோடும் என்னை பார்க்க வருகிறாய்? செருப்பால் அடித்திருந்தால் கூட அப்படி வலி ஏற்பட்டிருக்காது. ஒரு சாதாரண மனிதர் எங்களை வைத்து அரசியலில் ஆரம்ப படிக்கட்டில் ஏற முயற்சிக்கிறாயா என்பதை இவரிடம் கேட்டார். பெரிய அடி இந்த மனிதருக்கு. வெட்கப்பட்டு கூனி குறுகி போனார். இது நடந்த நிகழ்ச்சி தான், எல்லோருக்கும் தெரியும். எதுவுமே அறியாத இந்த ஞான சூன்யம் தூத்துக்குடி கலவரத்துக்கு காரணம் போராளிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள் என்று ஒன்றை கிளப்பிவிட்டது. அரசியலில் முன்னுக்கு வர ஒரு அரிச்சுவடி பாடபாடமது பரபரப்பை உண்டாக்க அந்த நீதிபதி இவருக்கு சம்மன் கொடுத்து வர சொன்னார். யார் போராளி, எப்படி வந்தார்கள், எந்த நேரத்தில் வந்தார்கள், எத்தனை பேர் எந்த இடத்தில் உள்ளே புகுந்தார்கள்? இவர் காணொலி காட்சியிலே ஆஜராகி சொன்னார், அம்மா என்னை மன்னித்து விடுங்கள், ஏதோ நான் சொன்னேன், இதையெல்லாம் கூப்பிட்டு கேட்கிறேன் என்று எதிர்பார்க்கவில்லை, எனக்கு ஒன்றும் தெரியாதம்மா, என்னை விட்டுவிடுங்கள். எவ்வளவு பெரிய உத்தமன் பாருங்கள் இந்த மனிதன். இதுதான் ரஜினிகாந்த். இந்த ரஜினிகாந்த் இப்போது இந்த ஓல்டு பாய்ஸ் நியூ பாய்ஸ் கதையெல்லாம் சொல்வது என்பது துரைமுருகனுக்காக மட்டும்தான் சொன்னார் என்று நான் கருதுகிறேன். அதற்கு துரைமுருகன் வருத்தம் தெரிவித்திருப்பது என்பது துரைமுருகன் பதவிக்காக தன் மானத்தை விற்றுவிட துணிந்து விட்டார் என்று என்னை எண்ண தோன்றுகிறது. மன்னியுங்கள். நன்றி, வணக்கம்.